வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது என்றால் அந்த நல்லதை பெறுவதற்கான தகுதியான ஒரு நபரா, அதற்கான எண்ணங்கள் கொண்ட நபரா, அதற்கான முயற்சிகள் கொண்ட நபரா நீங்கள் இருப்பதால் தான் மீண்டும் மீண்டும் பிரபஞ்சம் இந்த பதிவுகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கு. ஆகவே இறைவன் காட்டக்கூடிய வழிகளையும் இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய அறிகுறிகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொள்வான். இந்த பதிவு கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான அற்புதமான பதிவு. ஐயா, எல்லா ராசியை பற்றியும் போட்டுட்ருக்கீங்க, ஏன் கன்னி ராசிக்காரங்களை பற்றி அதிகமாக போடவே மாட்டேன்றீங்க? அதிக பதிவுகள் கன்னி ராசிக்காரங்களை பற்றி ஏன் போட மாட்டேன்றீங்க? தயவு செஞ்சு போடுங்கன்னு கேட்ட அந்த நல்ல உள்ளங்களுக்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிட்டு, இந்த பதிவு உங்கள் கண்ணில் காட்டின அந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவ்வளோதான். இப்போ 2025 முடிய போது, இனி 2026 எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். 2026 அதற்கான மாற்றத்தை இவர்கள் நிச்சயமாக பார்ப்பாங்க. எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கினவங்க அனைவரது வீடுகளிலும் இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம், மனதில் ஒரு தெளிவு. இதுதான் நான் சொன்ன எங்கே வந்து மாற்றம் தேவையோ அங்கே தேவைங்க அப்படின்னு சொல்லி. அதாவது அடிப்படையில் ஒரு விஷயம் மாற ஆரம்பிச்சிருச்சுனாவே மேலே இருக்கிற எல்லா விஷயமும் ஆட்டோமேட்டிக்காக மாற ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல அதிர்வலைகளை தான் இங்கே நம்ம சேர்க்கணும். நீங்கள் வசிக்கக்கூடிய வீடாகட்டும், வேலை செய்யக்கூடிய இடமாகட்டும், நீங்கள் செல்லும் இடமெங்கும் நல்ல அதிர்வலைகள் உங்களை சுழன்று கொண்டே இருக்க வேண்டும் உங்களை சுற்றி. அப்போ தான் நீங்கள் கை வைக்கிற அனைத்து காரியங்களும் வெற்றியடையும். நீங்கள் பேசக்கூடிய நபர்கள் கெட்ட மைண்ட் செட்டில் இருந்தாலும் உங்ககிட்ட பேசும்போது நல்ல மைண்ட் செட்டுக்கு மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வைப்ரேஷன் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இதை புரிந்து கொண்ட நபர்கள் இன்னைக்கு ஆர்டர் பண்ணி நிறைய பேர் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் மகிழ்ச்சி ஏற்படுத்துது, வாங்கினவங்களே திரும்ப வாங்கினது தான் எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி இன்னைக்கு ஏற்படுத்திடுச்சு. புதுசாக வாங்குறவங்களாம் குறைவு தான், வாங்குறவங்க தான் அதிக பேர் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. ஆகவே இந்த புத்தாண்டு நெருங்கிட்டு இருக்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே இப்போ நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பண்டிகை காலங்களில் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க உங்கள் மனசில் வாங்கணும்னு தோணிடுச்சுன்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவேன், ஐயா அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் நல்லது வந்து ஒருத்தரை தேடி வராது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கலிகாலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். திரும்புகிற இடமெல்லாம் நெகட்டிவான விஷயங்களே இருக்குது. நம்மளே சில நேரங்களில் நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். அந்த அளவுக்கு மன அழுத்தங்கள் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம கிட்ட சாம்பிராணி ஆர்டர் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 100% பேர் ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா அதில் ஒரு 95% பேர்த்துக்கு கரெக்டாக போய் சேர்ந்துட்டாலும் ஒரு 5% பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே கரெக்டாக அங்கே கொரியர் போயிருக்கும், ஃபோன் பண்ணியிருப்பாங்க, இவங்க சார்ஜ் போடாமல் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, இவங்க வேலையை ஆஃபீஸில் இருந்திருப்பாங்க, ஃபோன் எடுக்க முடியாமல் போயிருக்கும். இந்த மாதிரி சில காரணங்களால் அந்த சாம்பிராணி, நம்ம கொடுத்த சாம்பிராணி அவங்கள அடையாமல் திரும்ப ரிட்டர்ன் வந்துடுது.
இப்போ திரும்ப நம்ம போட்டுடுவோம் போஸ்டலில். இப்படி சில நபர்களுக்கு, ஒரு சில நபர்களுக்கெல்லாம் போஸ்டலில் போட்டும் 4-5 வாட்டி நம்ம திரும்ப திரும்ப போட்டும் அவங்களால வாங்க முடியாத சூழ்நிலை இருந்தது. அதையே அவங்க சொன்னாங்க நம்மக்கிட்ட, ஐயா என்னன்னே தெரியல, எனக்கு நேரமே சரியில்லை, எனக்கு இந்த பொருள் என் கையில் வந்து சேர்றதுக்கே இவ்வளோ ரொம்ப இழுப்பறியாக இருக்குது அப்படின்னு. நான் அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்கிறேன், ஐயா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டாலும் அந்த நல்லதை மாற்றத்தை தரக்கூடிய அந்த பொருட்கள் உங்கள் கையில் வந்து சேர்றதுக்கான அந்த அமைப்புகள் இருந்தால் தான் அது கரெக்டாக வந்து சேரும். இப்போ நம்மக்கிட்டே பாருங்கள், ஏகப்பட்ட பேர் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு 200 மெசேஜ் 300 மெசேஜ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் வரும். இப்போ அவ்வளோ பேத்துக்கு நம்மளால் ரிப்ளை பண்ண முடியறதும் இல்லை. ஒருத்தராக எத்தனை பேத்துக்கு ரிப்ளை பண்ண முடியும்? அப்போ நம்ம மொபைல் எடுக்கிற அந்த நேரம் யார் யார் மெசேஜ்லாம் வருதோ ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுறோம். அப்போ அந்த நேரமும் காலமும் கூட அவர்களுக்கு கரெக்டாக அமையிறப்ப தான் அந்த இந்த நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அதிர்வலைகளை தரக்கூடிய சாம்பிராணி அவங்க கைக்கு போய் சேருது. ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன்னா, இதுதான் இயற்கை, இதுதான் உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இதுதான் கசப்பான உண்மை. நம்ம ஒரு நல்லதை அடையணும்னு நினச்சிட்டாலும் அதை அடையிறதுக்கான அந்த அமைப்பு இல்லாமல் சில பேர்ல பல பேர் போராடிட்டு தான் இருக்காங்க. என்னன்னு அதனால தான் அவங்க அடிக்கடி இந்த மாதிரி இது போன்ற ஜோதிட பதிவுகளில் கூட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை கமெண்ட்ல கூட போட்டிருப்பாங்க, ஏங்க இதெல்லாமே நான் நல்ல எண்ணத்தில் தாங்க ட்ரை பண்ணுறேன், நல்ல மைண்ட் செட்டில் தாங்க இருக்கேன், நல்ல அதிர்வலைகளோட தாங்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது நல்லதாவே, ஏன் என்னன்னே தெரியல அப்படின்றதெல்லாம் சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆகவே ஒரு மனிதனுக்கு நல்லது வந்து சேர்கிறது என்றால் அந்த மனிதனிடம் ஏற்படக்கூடிய மாற்றம் மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். அதற்கான அமைப்பு அந்த மனிதனிடம் உருவாகும். அதற்கான மனிதனாக அவன் யோசிப்பான், அதற்கான மனிதனாக அவன் மாறுவான். அப்போதான் அவன் வாழ்க்கையில் அந்த நல்லது உள்ளே வந்து எட்டி பார்க்கும். ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ஏதோ நான் பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்பிக்கை இருந்தால் வாங்குங்க. ஆனால் வாங்கிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப வாங்குவீங்க, அதையும் நான் முன்னாடி சொல்லிடுறேன். சரி, இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயா உங்களை தேடி சில பொறுப்புகள் வருங்க. நீங்கள் சில கமிட்மெண்ட்டுக்கு ஆளாவீங்க. எப்படிப்பட்ட கமிட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, வேலை சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல சில பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? அதே போல நீங்கள் உடல் ரீதியாக கவனமாக இருக்க வேண்டிய நேரம். குறிப்பாக இந்த அலர்ஜி சம்பந்தமாக ஒத்துக்காதது சாப்பிட்றது. குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த சளி பிடிக்கிறது, தலைவலி வர்றது, தும்பல் நிறையா இருக்கிறது, தும்பல்லேயே இந்த அலர்ஜி தும்பல் இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காலம்ன்றனால பார்த்தீங்கன்னா உடல் எப்போ பார்த்தாலுமே அந்த உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு, அதாவது காலையில் எழுவதற்கே ரொம்ப டயர்டாக இருக்கும். எழுவதற்கே ஒரு மனசே வராது. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமா அப்படின்லாம் தோணும் இந்த நேரத்தில். சரிங்களா? தொழில் மற்றும் வியாபாரத்தில் அனுகூலத்தை காணக்கூடிய நேரமாக தான் இருக்க போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. குடும்பஸ்தானத்துல 7ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பார்வை, அதாவது ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் விஷயங்களிலும் பெண்கள் ஆண்கள் விஷயங்களிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? என்னங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இங்கே கிரகங்கள் ரீதியாக கிடைக்கக்கூடிய சில பலன்களை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் புதிதாக அறிமுகமாகக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு புதுசாக, ஆண்களுக்கு பெண்கள் புதிதாக அறிமுகமாவாங்க, பெண்களுக்கு ஆண்கள் புதிதாக அறிமுகமாவாங்க. அப்படி புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். என்ன விஷயங்களை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். அளவுக்கு மீறி எந்த ஒரு விஷயங்களையும் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியோ, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பற்றியோ, உங்களுடைய எதிர்கால திட்டங்களை பற்றியோ முன்பின் தெரியாத நபர்களிடம், குறிப்பாக இந்த 2026 அறிமுகமாகக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு அறிமுகமானாலோ பெண்கள் ஆண்களுக்கு அறிமுகமானாலோ யார்கிட்டயும் அவசரப்பட்டு எந்த விஷயங்களையும் நீங்கள் ஷேர் பண்ண வேண்டாம் நண்பர்களே. இதை நீங்கள் கவனமாக கண்டிப்போடு இருக்கணும் நீங்கள் அந்த நேரத்தில். சரிங்களா? அதே போல் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வீட்டை பிரிந்து இன்னொரு இடத்திற்கு வேலைக்கு கொஞ்சம் தூரமாக போகிறதுக்கான சில சூழ்நிலைகள் உருவாகும். உடற்பயிற்சி ரொம்ப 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 முக்கியம். திரும்பவும் நான் சொல்கிறேன், ஏன்னா இந்த சளி தொந்தரவெல்லாம் இருக்குது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கே தெரியும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மூக்கடைப்பு, சளி, இருமல் இதெல்லாமே தொடர்ந்து இப்போ இந்த வந்துட்டு இருக்குது. சரிங்களா? கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டக சனி, அதாவது சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு நேரடி பார்வையாக இருக்கு. கண்டக சனி, அதாவது சனி அப்படின்னு கண்டவர்கள் கண்படுகின்ற சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா முன்னோர்கள், அதாவது உங்க முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதே போல முன்னேற்றங்கள், அதை முன்னாடியே நீங்கள் எதையுமே வெளியே சொல்லக்கூடாது. நான் இதை தான் நான் பல பதிவுகளில் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நீங்கள் ட்ரீம் லைஃபோட வாழ்கிறவங்க. என் லைஃப் இங்கே இருக்கணும், இப்படி இருக்கணும், நான் இப்படி அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை கொண்ட நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனால் இவங்க பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னன்னா, தன்னை திறந்த புத்தகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தடுமாறுகிறார்கள், முன்னேற முடியாமல் தவிக்கிறார்கள், சரிவை சந்திக்கிறார்கள். கன்னிராசியில பிறந்துட்டீங்க அப்படின்னாவே ரகசியங்களை காப்பாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். ரகசியம்னா வேற ஒன்றும் இல்லை, உங்கள் வாழ்க்கைக்கான திட்டங்கள், உங்கள் லைஃப்ல நடந்து முடிஞ்ச சில விஷயங்கள், ரொம்ப கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள், இதெல்லாம் வெளியே சொல்லவே கூடாதுன்னு சில விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. எதிர்கால திட்டங்களை எக்காரணத்தை கொண்டும் யாருக்கிட்டையும் முன்கூட்டியே சொல்லவும் கூடாது. இதில் எல்லாமே கன்னிராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்.
சரிங்களா? இது உங்கள் லைஃப் டைம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் பெரும்பாலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கன்னிராசிக்காரங்களே ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத நீங்கள் நம்பலினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச கன்னிராசிக்காரங்க, ஏன் நீங்களே கன்னிராசிக்காரங்களாக தான் இருப்பீங்க இந்த பதிவுகள் பார்க்குறவங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் வெளியே அடிக்கடி எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ண நபராக இருக்கிறனால தான் நீங்கள் தடுமாறி இருக்கீங்க. ஏன்னா உங்களை அழகாக எடை போட்டுருவாங்க. ஐயா, இந்த பிரபஞ்சத்தினுடைய நீதி என்னன்னா, தன்னுடைய முயற்சிகளை எந்த ஒரு மனிதன் வெளிக்காட்டாமல் தனக்கான முயற்சியை சரியாக எடுக்கிறானோ அவன் வெற்றி பெறுகிறான். ஏன்னா அந்த மனிதன் பற்றிய எந்த சிந்தனைகளும் மற்ற மனிதர்களுக்கு இருக்காது. மற்ற மனிதர்கள் யாரும் அந்த மனிதன் மீது கண் பார்வைகள் வைக்க மாட்டாங்க. யாரும் அந்த மனிதனை பற்றி யோசிக்க மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க. அப்ப அந்த உளவியல் ரீதியாகவே வந்து எந்த ஒரு வைப்ரேஷனும் அந்த மனுஷனை டிஸ்டர்ப் பண்ணாது. புரியுதுங்களா? இப்போ 2 ரூம் இருக்கு. ஒரு ரூம்ல ஒரு பையன் வந்து எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கான். பக்கத்து ரூம்ல இருக்கிற பையன், அந்த பையன் படிக்கிறான், அதை எப்படியாவது கெடுக்கணும். அப்ப அந்த பையன் படிக்கிறான்றது தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நேரத்துல தான் வேணும்னே இந்த பையன் வந்து பாட்டு அதிகமாக சவுண்டு வச்சு கேட்கறது, சத்தம் போடுறது, படிக்கிறதுக்கு டிஸ்டர்ப்லாம் பண்ணுவான். இதே அந்த பக்கத்து ரூம்ல இருக்கிற பையன் படிக்கிறது எப்போ படிக்கிறானே தெரியலன்னு வச்சுக்கோங்க, இந்த பையன் எந்த டிஸ்டர்பும் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த பையன் எப்போ படிக்கிறானே அவனுக்கு தெரியாது. அப்போ அந்த பையன் கரெக்டாக தனக்கான ரிசல்ட்டை பார்த்துருவான். இதுதான் கன்னிராசிக்காரங்களும் உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ண வேண்டிய ஃபார்முலா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன செய்கிறீங்க, என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னு வெளியே யார்ட்டையும் சொல்லாமல் அமைதியாக இருங்க. மற்றவங்க அந்த நேரத்தில் நீங்கள் எங்கேயோ காணாமல் போயிட்டீங்க, எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டீங்க, அவங்க அவ்வளோதான், அவங்களால இனிமேல் முன்னேறி வர முடியாது, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு என்ன வேணால் நினச்சிக்கிட்டு போயிட்டோம். ஆனால் நீங்கள் திரும்ப எழுந்து நிற்கும் பொழுது யார் யாரெல்லாம் உங்களை நல்லா இருக்கக்கூடாது என்று நினைத்த சில அப்படிப்பட்ட நபர்கள் இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த காலத்தில் இருக்காங்க. நம்ம நினைப்போம், சரி நம்மள மாதிரி தானே எல்லாம் இருப்போம், நம்ம போய் யாருக்காவது கெடுதல் நினைப்போமா, மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது நம்ம போய் என்னைக்காவது நினைப்போமா, நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அவங்களுக்கு இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு எல்லாரும் தான் நினைப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டீங்கன்னாவே அங்கே நீங்கள் ஏமாற போறீங்கன்னு அர்த்தம். ஏனென்றால் இந்த கலி உலகத்தில் நிறைய நபர்களுடைய பார்வைகளும் சிந்தனைகளும் மாறிடுச்சு. எதை மனசில் வச்சுட்டு வெளியே பேசுகிறாங்கன்னே நமக்கு தெரியல. வெளியில 4 வார்த்தை இனிக்க இனிக்க பேசிட்டா முழுசா நல்லவங்கன்னு நம்ம நம்பிடுறோம். ஆனால் அந்த சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருடைய உண்மையான முகத்திரையை கிழித்து அப்பட்டமாக காட்டிடும். அப்போ அந்த கன்னிராசிக்காரங்க மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. நான் ஆரம்பத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவுகள் போடும்போதே சொன்ன முதல் வார்த்தையே இதுதான். என்னன்னா, கன்னிராசிக்காரர்கள் அன்பு பாசத்திற்கு அடிமையானவர்கள். அன்பு பாசம் கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்துல இவங்க வீக்கு தான், இல்லைன்னாலும் அதுதான் உண்மை.
அவங்க பாருங்க, ஒன்றும் இல்லை, ஒரு சென்டிமெண்ட்டான சீனை பார்த்தா கூட அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த மென்மை குணம் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சாஃப்டாக ஒருத்தர் வந்து அழுகுறாங்கன்னா பஸ்ஸுக்கு வச்சிருக்கிற காசை கூட எடுத்து கொடுத்துட்டு இவங்க பாட்டுக்கும் கிலோமீட்டர் கணக்கில் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் ஒரு பக்கம் இது நீங்கள் ப்ளஸ்ன்னு நினச்சாலும் இது சில நபர்களுக்கு அருகில் இருக்கும்போது இது ஒரு பெரிய மைனஸாக மாறிடும். உண்மையான அன்பு பாசம் இல்லாத நபர்கள் இந்த கன்னிராசிக்காரங்களுடைய லைஃப்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னாவே கன்னிராசிக்காரர்கள் பயணிக்க வேண்டிய பாதையை தவறி விடுகிறார்கள். பெரும்பாலான அந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் பெரும்பாலானவர்கள் இது பார்க்குறப்பெல்லாம் என்ன தெரிய வருதுன்னா, இவர்கள் ஆரம்பத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் முயற்சிகள் எல்லாமே சரியான பாதையில தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த திருமண வாழ்க்கையாகட்டும் அல்லது வேற ஒரு உறவுகள் மீது நம்பிக்கை வைப்பதாகட்டும், அன்பு பாசம் வைக்கிறதாகட்டும், அண்ணன் தம்பி தங்கச்சி அம்மா அப்படின்னு சொல்லி எல்லா உறவுகளின் மீதும் அன்பு பாசத்தை கண்மூடித்தனமாக வைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ஒருவேளை யாரேனும் ஒரு உறவுகள் இவர்களுக்கு துரோகத்தையோ அல்லது மன வருத்தத்தையோ ஏமாற்றத்தையோ மனசு தாபத்தையோ கொடுத்துட்டா அது கன்னிராசிக்காரர்களால் தாங்கி கொள்ள முடியாது. கீழே போடுற கண்ணாடி டம்ளர் மாதிரி அப்படியே அப்படியே உடஞ்சி தூள் தூளாயிடுறாங்க. மனசு அந்த மாதிரி உடஞ்சி போயிடுது. இதுக்கெல்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இடம் கொடு. ஐயா, இதை தான் நம்ம சொல்கிறோம். இங்கே உலகத்தில் சில கசப்பான உண்மைகள், அந்த கசப்பான உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். அதை ஒத்துக்கோங்க. ஆமாம், கரெக்டு தான், உண்மைதான், ஒத்துக்கோங்க. வேற வழி இல்லை. நீங்கள் ஒத்துக்கலினாலும் நீங்கள் எங்கே தேடி சுற்றி அலைஞ்சாலும் கடைசியாக அதுதான் உண்மைன்றதை நீங்கள் அறிவீர்கள், புரிவீர்கள், அப்புறம்தான் நீங்கள் உணருவீர்கள். இங்கே நீங்கள் கசப்பான உண்மைகள் என்னன்னா, எல்லா உறவுகளும் எல்லா நேரமும் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த உறவாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை முழுவதும் ஜென்மம் முழுவதுமே இப்போ இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இல்லவே இல்லை. இதுதான் கசப்பான உண்மை. இங்கே நீங்கள் உங்களுடைய ஜோதிடத்திற்கான பலன்கள், ராசி, நல்ல நேரம், அதிர்ஷ்ட எண்ணு, அதிர்ஷ்ட கலரு, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உள்ள கசப்பான உண்மைகளையும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதெல்லாம் அளவோட உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரணுமோ அதை அதை மட்டும்தான் நீங்கள் கொண்டு வருவீங்க. ஏன்னா இங்கே அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. ஐயா, இந்த உலகத்தில் எல்லாம் பறந்து விரிஞ்சு கிடக்குது, சரிங்களா? அதுக்காக நம்ம எப்படி வேணாலும் இருந்துடலாம்லாம் இருக்க முடியாது. இந்த உலகத்தில் நல்லதாகவே இருந்தாலும் அதை அளவோடு எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு தேவையோ அதை மட்டும் உள்ளே கொண்டு வந்து மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கான வழிகளை அமைத்துக் கொள்பவன் தான் புத்திசாலி. உங்களுக்கான தேவைகள் பூர்த்தி ஆனதுக்கு அப்புறமும் இல்லை இல்லை எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு அதன் பிறகு கடவுள் உங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு நொடிகளும் அதை நீங்கள் கொண்டாட வேண்டிய நேரங்களாக தான் இருக்குமே ஒழிய மீண்டும் அளவுக்கு அதிகமாக வேண்டும் என்று தேடக்கூடிய நேரம் அது அல்ல.
பல வருடமாக மாற்றத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு மாற்றங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் கன்னி ராசிக்காரங்க. சரிங்களா? அதே போல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த லாபஸ்தானத்தில் இருந்து அந்த ஜூன் மாதத்தில் இந்த குரு பகவான் வராரு. சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ கன்னி ராசியில திருமணமானவர்கள் மனைவியுடைய ஒத்துழைப்பால, மனைவியுடைய சப்போர்ட்னால தொழிலில் வேலையில் புதுசு புதுசாக சில ஐடியாக்கள்லாம் உங்களுக்குள்ள உருவாகும். கணவனும் மனைவியும் சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய அந்த அமைப்புகளை பெறுவீர்கள். சரிங்களா? உங்களுக்கு கண்டக சனியாவே இருந்தாலும் லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சம் பெறுவதால திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்துல இருந்து அக்டோபர் நவம்பர் இந்த மாசத்துக்குள்ள, நவம்பர் மாசத்துக்குள்ள பெரும்பாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சரிங்களா? இந்த அந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும்தான் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். நேரத்துக்கு தூங்கணும், நிறைய தண்ணீர் அருந்தணும், நிறைய தண்ணீர் அருந்தணும். அதே போல வாரத்துல ஒரு முறையாவதும் அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு சனிக்கிழமையாவதும் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்ய ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி தருவதும் நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம், சனி பகவானுடைய தாக்கம் இருப்பதால் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் ஏதாவது ரிப்பேரு செலவுன்னு வச்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ராகு பகவானும் இருப்பார். சனி பகவான் உங்களுக்கு சில நல்லதையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் அதுக்குன்னு நீங்கள் ஐயோ அம்மான்னு பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதே 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். சரிங்களா? 12ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால லாபஸ்தானத்திற்கு ஏப்ரல் மாதம் குரு பகவானும் வர்றதுனால வாய்ப்புகளை நீங்களே உருவாக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுக்கு மேலே யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லைப்பா. நம்மளே களத்தில் இறங்குவோம், நம்மளே பண்ண ஆரம்பிப்போம். ஐயா, இங்கே ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் வெற்றிக்கான ஒவ்வொரு சக்ஸஸ் இருக்குது, ஒரு ஃபார்முலா இருக்குது, தெரியுங்களா? இதுதான் உண்மை. இது நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இதை ஃபாலோ பண்ண எனக்கு நல்லது நடக்கும், இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ண எனக்கு நல்லது நடக்கும், இந்த விதிகளை நான் தாண்டவே கூடாது, அப்படி நான் இருந்தேன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தர் வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு விதிமுறைகள் இருக்குது, ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்குது, வெற்றிக்கான வழிமுறைகள். அதை ஒரு மனிதன் புரிஞ்சுக்கிறதுக்கே முக்காவாசி காலம் போயிடும். ஆமாம், ஒவ்வொன்றா பண்ணி செஞ்சு அதில் சில தவறுகளை கண்டு தோல்விகளை கண்டு இது நமக்கு சரி வராது, இப்படி நம்ம பண்ணக்கூடாது, இப்படி தான் பண்ணணும், இங்கே தான் பண்ணணும், இவர்கள் பக்கத்தில் தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் பட்டு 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 கீழே விழுந்து விழுந்து எழுந்து பிறகு தனக்கான வழி இதுதான், இப்படி தான் நம்ம இருக்கணும், இதை தான் நம்ம செய்யணுன்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த மனிதனுக்கு கிட்டத்தட்ட 45-50 வயதை நெருங்கிடுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த 40-50 வயது இந்த கன்னிராசிக்காரர்களே 40, 50, 50, 55 வயசுல இருக்கிறவங்கள்ட்டலாம் பேசுனீங்கன்னா அவ்வளோ டீட்டெயில் கிடைக்கும். லைஃப் பற்றி அவ்வளோ விஷயங்களை சொல்லுவாங்க.
அவங்க பார்க்காத நல்லது கெட்டதே இல்லை, எல்லாம் பார்த்துருப்பாங்க. சரியான ஒரு கணிப்புகளை சொல்லுவாங்க, அது இவ்வளோதாங்க லைஃப் அப்படின்ட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கும். என்னன்னா, இன்னைக்கு உள்ள அந்த தெளிவு அந்த இளமை காலத்தில் இருந்திருந்தால் இன்று என் வாழ்க்கை வேற ஒரு இடத்துல வேற லெவல்ல இருந்திருக்கும்னு எண்ணி கவலைப்படக்கூடிய நபர்கள் இந்த ராசியில நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் நான் சொல்றேன், கடவுள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நொடிகளும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்தே இருக்கிறது. சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கிள்ளி அள்ள போகிறீர்களா அல்லது அள்ள அள்ள குறையாமல் அள்ள போகிறீர்களா என்பது உங்கள் கையில தான் இருக்கு. நீங்களே ஏன் உங்களுக்குள்ள அப்படி நெகட்டிவாக யோசிச்சுக்கணும், உங்களை நீங்களே தரக்குறைவாக நினச்சிக்கணும், நம்மளால முடியாது, நம்மளால பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஐயா கன்னிராசிக்கார நண்பர்களே, இந்த தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிப்புகளை உருவாக்கி சரியான வாய்ப்புகளை உருவாக்கும் நபராக கன்னிராசிக்காரங்க மாறணும். இந்த ராசிக்காரர்களே நிறைய பேர் மிகப்பெரிய இடத்தில் இருப்பவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே வாய்ப்பே தேட மாட்டாங்க. தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்கு. என்ன தெரிஞ்சு போயிருந்தா, இப்போ இவ்வளோ டேலண்ட்டு, இவ்வளோ திறமை, அது இது இருந்தாலும் இங்கே யாரும் நம்மளை மேலே வர விட மாட்டாங்க, அவங்களோட இடம் போயிருமோ பறி போயிருமோன்னு நம்மளை வந்து மேலே வரவே விட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியாக வாய்ப்புகளை உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க, வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் அப்படின்னு சொல்லி. அப்போ கன்னிராசிக்காரர்கள் இந்த 2026 ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மனிதனாக மாறப்போகிறீர்கள், மாறியே ஆகணும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். கண்டக சனி, சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் சனி பகவான் நல்லதே செய்வார் என்று நம்புங்கள். நல்லவர்களுக்கு சோதனைகளை கொடுத்து மிகப்பெரிய எதிர்காலத்தையும் கொடுப்பார். அந்த சோதனையை நீங்கள் சாதனையாக மாற்றிக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதையே கூட நீங்கள் ஏன் நெகட்டிவாக பார்க்கணும்? அதை கூட ஏன் நீங்கள் நெகட்டிவாக? ஐயா, ஒவ்வொரு கஷ்டங்களும் வேதனைகளும் வருது அப்படின்னாவே நீங்கள் அந்த சிற்பியின் கையால் செதுக்கப்படக்கூடிய கற்கள் போல அழகான சிலையாக மாறிட்டு இருக்கீங்க. நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஒவ்வொரு கஷ்டங்களும் வேதனைகளும் வந்து நீங்கள் அதை தாண்டி தாண்டி வர்றீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை நீங்களே செதுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இங்கே எந்த கஷ்டமும் இல்லாமல் நோகாமல் டக்குன்னு ஒரு நல்லதை அடையக்கூடிய மனிதன் சின்ன ஒரு கஷ்டத்துக்கு கீழே விழுந்துருவான். இதுதான் உண்மை. ஆகவே இந்த பிரபஞ்சம் எது செய்தாலும் உங்களுக்கு நல்லதே செய்யும் என்று நம்புங்கள். நல்ல எண்ணங்களை மட்டுமே விதையுங்கள். எவனோ எங்கேயோ உட்காந்து வளர்றான்னு நினச்சிடாதீங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தைகளிலும் ஆழமாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் உண்மைகள் இருக்கும். அந்த உண்மைகள் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கே வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டும். நான் போன பதிவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருந்தேன், உங்களை நீங்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்கள் லைஃப் மாறிடும்னு. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா, நீங்கள் உங்கள் லைஃப் நல்லா மாறணும்னா மற்றவங்களை நம்பி எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காதீங்க. உங்களை நீங்களை நம்பி உங்களுக்கான பாதையை உருவாக்கி உங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கிட்டு 2026 உங்களுக்கான வருஷமாக அமைச்சிட்டு நல்லதை பெறக்கூடிய மனிதனாக மாறிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.